இல்லை வந்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைம்மா நானும் என் க கணவருக்கும் எப்பவும் ஒரே சண்டமா, விருப்பப்பட்டு தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம், இல்லை எங்கள் வீட்டில் பார்த்து தான் வச்சாங்க, எங்களுக்குள்ளே வந்து ஒரு மனப்பிணக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரு இனிய இல்லறமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கும் எங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைமா, அந்த கடனை வந்து நாங்கள் எப்படி தீர்க்க போகிறோம், மாலோன் மயிலோன், நம்ம ஆள்கிட்ட தான் நிறைய காசும் இருக்குது. அப்போ இந்த மாலோனை மயிலோனை வந்து இந்த காலகட்டங்களை நம்ம வந்து இந்த நாளில் வந்து நம்ம எப்படி விரதம் இருக்கணும்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த வைகாசி விசாக திருநாள் நம்மளுக்கு ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருதுன்னு. ஆனால் முதல் நாளே நம்மளுக்கு மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி பன்னெண்டரை மணிக்கு மேலேயே ஆரம்பிச்சு பன்னிரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பொருட்களை வந்து இந்த வைகாசி விசாக திருநாளில் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. என்னம்மா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, வைகாசி விசாக திருநாள் முருகனின் சிறப்புக்குரிய அவதார விரத தினங்களில் இந்த வைகாசி விசாக திருநாள் மிக சிறப்பு பெற்றது. வருகின்ற ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த வைகாசி விசாக திருநாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அவர் எப்படி உதயமாகிறார்னா, அந்த நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய தீப்பிழம்புல இருந்து உதயமாகிறார். இந்த அதோ முகம் வந்து மறைந்து இருக்கக்கூடிய முகம், இது வந்து அம்பாளின் துணையுடன் வெளிப்பட்டதனால முருகனை வந்து வணங்கும் பொழுது ஈசனுடைய அருளும் பெற்றுக்கொள்ளலாம், அம்பாளுடைய அருளும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த முருகப்பெருமான் ஆயிரத்தெட்டு இதழ் கொண்ட தாமரையில் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து உதிக்கிறாராம். அப்படி உதிக்கும் போது அந்த குழந்தை வந்து அவ்வளோ வந்து ஒரு அருட்கடாட்சமா இருக்குது. இதை பார்த்த கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுறாரு, உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த குழந்தை வந்து அவ்வளோ வந்து ஒரு சிறப்பா ஒரு சிறப்புக்குரிய குழந்தையா இருக்கு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, கார்த்திகை பெண்கள் கிட்ட இந்த குழந்தைய நீங்க தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, இந்த குழந்தையோடைய அழகை பார்த்துட்டு சிவபெருமான் என்னதான் வளர்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சி அவரை வந்து கையை பிடிக்கிறாங்க, காலை பிடிக்கிறாங்க. ஒரு அம்மா போய் நான் தான் வளர்க்க போறேன், நம்ம பெருமான் வந்து வளர்க்க சொல்லிட்டாரு அப்படின்னு போய் தூக்கவும் இந்த குழந்தை வந்து ஆறு குழந்தைகளாக அவதரிச்சிடுறாங்க. இதே சாதா குழந்தையா இருந்தால் என்ன ஆயிருக்கும் பார்த்துக்கோங்க. அப்ப இந்த ஆறு குழந்தையும் இந்த கார்த்திகை பெண்கள் வந்து வளர்க்குறாங்க. ஈசனுடைய வந்து கட்டளைப்படி அம்பிகை இந்த ஆறு குழந்தைகளையும் ஆலிங்கனம் செய்து அரவணைக்கும் பொழுது இவங்க எல்லாம் வந்து இந்த ஆறு உடலும் ஓருடலாக மாறி ஆறு திருமுகங்களோடு முருகப்பெருமான் வந்து அவதரிக்கிறார். அந்த அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள். இந்த வைகாசி விசாக திருநாள் வந்து முருகன் ஒன்றுபட்டதனால் அவனுக்கு கந்தன் என்ற பேரும் தரப்படுது. இந்த வைகாசி விசாக திருநாள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விசாகன் அப்படின்னு சொன்னாலே முருகனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு திருநாமம் ஆகும். வி என்றால் பறவை, சாகன் என்றால் பயணிப்பவர். அப்ப மயில் மீது பவனி வருபவன். நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், இந்த இடத்துல முதல் முதல்ல வேர்ல்டு டூர் போனவர் தான் நம்மால் தான். ஏன்னா பாஸ்போர்ட் விசா இல்லாம தெரியும் இல்லையா, திருவிளையாடல் படம், அம்மா அப்பா சுற்றி வந்தவங்களுக்கு தான் இந்த கனி அப்படின்னு சொன்ன உடனே உடனே மயில் மீது வந்து பவனி வந்தவர். இப்போ கூட நம்ம வந்து முருகான்னு அழைத்தா உடனே வந்து எங்கே இருந்தாலும் விரைந்து வந்து மயில் மீது ஏறி நீலச்சிகண்டியில் ஏறும் பீரான் எந்நேரத்திலும் புறத்தியுடன் வந்து நம்ம குறைகளை வந்து தீர்த்திடுவான் அப்படின்னு வந்து அருணகிரிநாதரே வந்து அவ்வளோ அருமையாக பாடியிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த முருகப்பெருமானுடைய வைகாசி விசாக திருநாள் வந்து ரொம்ப சிறப்புக்குரியது. ஏன்னா இந்த மு முருகன் அவதரித்த நட்சத்திரம் வந்து வைகாசி மாதத்தில் வருவது வந்து இன்னும் வந்து ஒரு அதி விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து நம்மளுக்கு நம்மாழ்வார் அவதரித்த தினம், அதே போல புத்த பெருமான் வந்து நம்மளுக்கு அவதரித்த தினமாகவும் அவர் நாணம் பெற்ற தினமாகவும் வந்து கொண்டாடப்படுகிறது. அதே போல வள்ளல் பெருமானார் சத்தியஞான சபையை வந்து நிறுவியதும் இந்த நாள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வைகாசி விசாக திருநாள எதுக்குமா நம்ம வந்து வழிபடணும் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப அருமையான தினம். இப்ப பாருங்க, நிறைய நம்ம எல்லாருக்குமே இப்போ வந்து திருமணம் வந்து ரொம்ப தடைப்படுது அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த திருமணம் வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ மனதிற்கு பிடித்தவங்களை வந்து திருமணம் பண்ணணும், திருமண தடை இருக்கு, இல்லை வந்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனை இருக்கு, இல்லைம்மா நானும் என் க கணவருக்கும் எப்பவும் ஒரே சண்டைமா, விருப்பப்பட்டு தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம், இல்லை எங்கள் வீட்டில் பார்த்து தான் வச்சாங்க, எங்களுக்குள்ள வந்து ஒரு மனப்பிணக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரு இனிய இல்லறமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கும் காதல் சக்ஸஸ் ஆகினாலும் திருமண தடை நீங்கினாலும் நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையணும், நான் விரும்பியவரே மணக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா வித ஒரு பிரச்சனைகளையும் தீர்த்து இனிய இல்லறம் நடக்கவும் நம்மளுக்கான ஒரு சிறப்பான கணவனை அடையவும் இந்த பூஜையை பண்ணலாம். அதே போல் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம சஷ்டி விரதம் மாதிரி இதையும் வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். அதே போல் தொழில் சரியாக அமையல, எப்பயே என் வாழ்க்கையில் வந்து இதே ஒரு நிலமை போய்கிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கும் தொழிலில் வந்து நல்ல ஒரு விருத்தி அடையவும், தொழிலில் வந்து நல்ல ஏற்றத்தை பெறவும், அதே போல் நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணுன்றவங்களுக்கும், இல்லை எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமையணும், எங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைமா, அந்த கடனை வந்து நாங்கள் எப்படி தீர்க்க போகிறோம், மாலோன் மயிலோன், நம்ம ஆள்கிட்ட தான் நிறைய காசும் இருக்குது. அப்போ இந்த மாலோனை மயிலோனை வந்து இந்த காலகட்டங்களை நம்ம வந்து நல்லா ஸ்ரத்தையாக நல்லா மனப்பூர்வமா நம்ம வந்து நம்ம வழிபடுறதுல தான் இருக்கு. அதை தாண்டி நம்ம வந்து என்ன விதமான விருப்பங்களையும் நம்ம நிறைவேற்றிக்கொள்ளலாம், நம்ம தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் பிரச்சனைகளையும் போக்கி உங்களுக்கு வந்து ஒரு வசந்தமான வாழ்வை தரக்கூடியது இந்த வைகாசி விசாக திருநாள். ஏன்னா கோடை முடிந்து நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு விழா இந்த வைகாசி விசாக விழா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோடை எப்படி வந்து நம்மளை வந்து ஒரு சுட்டெரிச்சு நம்மளை வந்து ஒரு உஷ்ணத்துல வந்து நம்மளை கஷ்டப்படுத்துதோ, அதே போல வாழ்க்கையில் பலவித இன்னல்களில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து பலவித இன்னல்களுக்கு ஆளாகிறோம். அப்ப இந்த காலகட்டம் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு மனதார குளிர குளிர அவருக்கு வந்து நம்ம அபிஷேகம் செய்து அவரை வழிபடும் பொழுது நம்ம அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளில் வந்து நம்ம எப்படி விரதம் இருக்கணும்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த வைகாசி விசாக திருநாள் நம்மளுக்கு ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருதுன்னு. ஆனால் முதல் நாளே நம்மளுக்கு மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி பன்னெண்டரை மணிக்கு மேலேயே ஆரம்பிச்சிருது. ஆனால் விசாகத்து திங்கட்கிழமை நம்மளுக்கு மூன்றரை மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால நம்ம ஒன்பதாம் தேதி விடியற் காலையில் எழுந்து நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம நீராடி அவர்களுடைய படத்துக்கு வந்து நல்லா பூவெல்லாம் போட்டு வீட்டில் எல்லாம் ஒரு வேல் வச்சுருக்கிறோம், இல்லை முருகப்பெருமான் சிலை இருக்கிறா, பாலால் குளிர குளிர அபிஷேகம் பண்ணுங்க. அதே போல் எளிமையான ஒரு நெய்வேத்தியம் வைங்க. இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோமா, எங்களால் வந்து எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு ஒரு பால் காய்ச்சி அதை ஒரு நாட்டு சர்க்கரை போட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாப்பிட்லாம். முருகப்பெருமானுக்கு ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் என்றைக்குமே வந்து ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வந்து நிறைய பேர் வந்து காவடி எடுப்பாங்க, பாத யாத்திரையாக போவாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச வந்து தான தர்மங்களை வந்து நிறைய பண்ணலாம். உங்களுக்கு நீர்மோர் கொடுக்கலாம், பானக்கம் கொடுக்கலாம், அவங்களுக்கு செருப்பு, கொடை, விசிறி, இந்த வெயிலை தணிக்கிறதுக்கு என்னவோ அதெல்லாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். வீட்டில் பால் அபிஷேகம் பண்ண முடிய முடியல எனக்கு அந்த அமைப்பில் எங்களுக்கு வெறும் படம் இருக்குதுன்றவங்க ஆலயங்களை கொண்டு போய் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப வந்து விசேஷம். இந்த காலகட்டம் வந்து விரதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் ஒருத்தருக்காவது வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணணும் இந்த நாட்களில். அது வந்து நீங்கள் சித்திர அன்னங்களாக கொடுக்குறீங்களோ இல்லை ஒரு ஃபுல் மீல்ஸாகவே கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. இந்த விரத தினத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய பக்தியோட உண்மையான மனதோட முருகப்பெருமானை எளிமையான வகையில் நீங்கள் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். பதிவில் வந்து நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் வந்து என்ன மாதிரியான அபிஷேகம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலான்னு வந்து சொல்லவிருக்கிற, உங்களால் இயன்ற அளவு உங்களுக்கு எந்த பொருள் வாங்கி கொடுக்க முடியலனாலும் பால் வந்து எல்லாருமே வந்து வாங்கி கொடுக்க முடியும். அந்த மாதிரி பாலை இந்த சொல்கிற உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பொருளோட பாலையும் சேர்த்து நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையிலையும் தகித்து கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு சிறப்பான ஒரு வசந்த காலத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த வைகாசி விசாக திருவிழாவை வசந்த விழாவாக திருச்செந்தூர்ல வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் எம்பெருமான் வந்து வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி அனைத்து விதமான பக்தர்களுக்கும் உலகத்திற்கே வந்து அவர் வந்து சிறப்பாக உலகம் சிறப்படைய அவர் வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அம்பாளுடைய அனுகிரகமும் சிவனுடைய அனுகிரகமும் ஒரு சேர உலகத்திற்கு தரக்கூடியவர் நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய சிறப்புகள்லாம் கொடுப்பார்னு பாருங்க. அப்ப இந்த காலகட்டம் எல்லா விதமான உங்களுடைய இன்னல்களையும் குறைகளையும் தீர்ப்பதற்கு பின் சொல்லக்கூடிய அபிஷேக பொருட்களையும் கொடுத்து தான தர்மங்களையும் பண்ணி உங்க வாழ்க்கையை வந்து நீங்க வளமாக்கி கொள்ளலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பொருட்களை வந்து இந்த வைகாசி விசாக திருநாளில் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் வந்து திருமஞ்சன பொடி வாங்கி கொடுங்க. ரிஷப ராசிக்காரர்கள் வந்து பால் வாங்கி கொடுங்க. மிதுனம் வந்து கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கணும். கடகம் வந்து இளநீர் வாங்கி கொடுக்கணும். சிம்மம் வந்து பன்னீர் வாங்கி கொடுக்கணும். கன்னி வந்து நம்மளுக்கு எண்ணெய் காப்பு சாத்துவாங்க இல்லையா, அதற்கு தேவையான நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. துலாம் வந்து பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்கணும். மிருச்சிகம் வந்து மஞ்சள் பொடி வாங்கி கொடுங்க. தனுசு வந்து தேன் வாங்கி கொடுங்க. மகரம் வந்து பச்சரிசி மாவை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. கும்பம் வந்து சந்தனமும் மீனம் வந்து தயிரும் வாங்கி கொடுங்க. இதோட உங்களால் இயன்ற அளவு பால் வாங்கி கொடுத்து முருகனை வந்து குளிர குளிர அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அபரிமிதமாக இருக்கும். அம்மா என்னால் போக முடியாதுமான்றவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருவர் இந்த கைங்கரியத்தை செய்யும் பொழுது இந்த வருடம் பண்ணி பாருங்க, அடுத்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அளப்பிற்கரியதாக இருக்கும். இந்த காலகட்டம் முருகனுடைய நம்முடைய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல், நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுனே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நேரம் சாதகமாக இல்லை, இல்லை எனக்கு நேரம் சிறப்பாக இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லி நீங்கள் வந்து இல்லங்களை விட்டு வெளியில் கிளம்பும் பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். ரொம்ப உடம்புக்கு முடியலாமா, ரொம்ப ஆரோக்கிய குறைபாடாக இருக்குதுன்றவங்க விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள். அதே போல் வருமானம் வேணும் எனக்கு நிறைய அப்படின்றவங்களுக்கு, நல்ல செல்வ செழிப்பு வேணுன்றவங்க கூடுதலாக மஞ்சள் சந்தனம் சந்தனம் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு. அதே போல் நிறைய வந்து ஒரு எதிரி பயம் இருக்குது, தொழிலை நாங்கள் வெற்றி நாங்கள் அடையணும், ஒரு இயங்கவே முடியல, ஏன்னா அந்த அஷ்டம சனி ஏழரை சனி கண்டக சனி இவங்களாம் இருக்கு இல்லையா, எங்களுக்கு கண் திருஷ்டிலாம் நிறைய இருக்குமா, இதெல்லாம் போக்கிக்கிறதுக்கு என்ன பண்ணால் எலுமிச்சம்பழம். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ கேது தசாபுத்தினா ஏழு, சூரியன் தசா புத்தினா ஆறு, சுக்கிரன் தசா புத்தினா இருபது, சந்திரன் தசா புத்தினா பத்து, செவ்வாய் தசா புத்தினா ஏழு, அதே போல் ராகுன்னா நம்மளுக்கு பதினெட்டு, புதன்னா பதினேழு, குருன்னா பதினாறு, சனின்னா பத்தொம்போது. இந்த மாதிரி அந்த தசாக்குரிய எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளும் நீங்கி நீங்களே அப்படியே வந்து ஒரு பாசிட்டிவ் ஆராவாக இருப்பீங்க. இந்த அபிஷேகம் செய்யும் போது அந்த அபிஷேகத்துக்கு போய் நில்லுங்க, உங்களுடைய கோவம்லாம் தணிஞ்சிரும். அந்த பாசிட்டிவ் ஆரா வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். கோயிலுக்கெல்லாம் செல்லும் போது பருத்தி ஆடைகளை அணிந்து செல்லுங்க. பருத்தி ஆடைகளை அணிந்து செல்லும் போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலில் வந்து வேலை செய்கிறாங்க இல்லையா, தூய்மை பணி செய்கிறவங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் கொடுக்குறதோ இல்லை அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பொருளுதவி கொடுக்குறதோ இதெல்லாம் செய்யும் போது இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ட்ரஸ்ட்டு ஈடுபாடு, சேவை, இந்த செய்யலையா வாழ்வின் கீழ் அடித்தட்டு மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் பண்ண முடியலன்னா கூட வாயிலா ஜீவன்களுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா விரத நாட்களில் நம்ம வந்து தான தர்மமும் இந்த வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றங்கள் மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில கொடுக்கும். அது ஏன் நான் நிறைய இடங்கள்ல சொல்லுவேன் ஏற்றம் மாற்றம்னு. வாழ்க்கையில நம்ம ஏற்றமாகவும் இருக்கணும், நம்ம வாழ்க்கையில மாற்றமாகவும் இருக்கணும். ஏன்னா அந்த ஒன்று எட்டுக்குரியவர், அந்த எட்டு தான் மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சொல்லக்கூடிய இடம். அதற்கு தான் வந்து நான் உங்களுக்கு அதுக்குரியவரே முருகர் தான். கால சக்கரத்துடைய ஒன்றாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும். அதனால முருகனை இந்த காலகட்டம் சரணாகதியாக அவனுடைய பாதார வங்கங்களை கைப்பற்றி கொள்ளும் பொழுது ஐயன் பன்னீரு கைகளால் கொடுத்தா நம்ம வாங்கிக்கிறதுக்கு தான் நம்ம அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கணும். கர்மாவை நீக்கி, இப்போ கர்மாவை நீக்கணும்னா என்ன பண்ணணும்? நித்திய தீப வழிபாடும் நித்திய இறை பிரார்த்தனையும். ஏன்னா நீருக்கும் நெருப்புக்கும் தான் கர்மாவை தீர்க்கக்கூடிய அதி வல்லமை இருக்கு. ஏன்னா எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு நான் கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். இதில் எதெல்லாம் முடியுமோ அந்த மாதிரி எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த வைகாசி விசாக திருநாள் என்று உங்களால் இயன்ற நீங்கள் படத்தை அலங்காரம் பண்ணிடுவீங்க. அதே போல் நெய்வேத்தியம் இயன்றது பச்சிருங்க. தீபம் ஏற்றணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய் தீபம் ஏற்றுவீங்களோ, ஷட்கோண தீபம் ஓம் சரவண பவன் சொல்லிட்டு அந்த ச ர வ ந பவ அதை போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும் யூடியூப்ல. அந்த ஷ ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது ஆ ஆறுமே நெய் தீபமாக ஏற்றலாம். நடுவில் வந்து முருகர் சிலை, முருகர் படம் வைக்கலாம். இல்லை நடுவுலையும் ஏழு தீபமாக நெய் தீபம் ஏற்றலாம். இல்லைம்மா ஏழு தீபம் ஏற்ற முடியாதுன்றவங்க ஆறு தீபம் நல்லெண்ணெய் தீபமாகவும் நெய் தீபம் வந்து ஒரு தீபம் இருக்கணும். ஆனால் நடுவில் ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபமாக இருப்பது அவசியம். இந்த மாதிரி ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் தவறாமல் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. எளிமையான வகையில். அதை விரதம்லாம் வந்து ஒரு சிலர்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து பட்னியாகவே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. மருந்து மாத்திரைலாம் சாப்பிடணும் எந்த சாமியும் நம்மளால பட்னியாக இருக்க சொல்ல. நல்லா உள்ளன்பு மெய்யன்பு பக்தியோடு வழிபடும் பொழுது வள்ளல் வெற்றிக்குரியவன் உங்களுக்கு வாரி வழங்க தயாராக காத்து கொண்டிருக்கிறான். மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.